இந்த இடம் திரு.வி.க.நகர். இன்று திங்கள் கிழமை, தீபாவளி. எங்கு பார்த்தாலும் பட்டாசு சத்தம். நாளைக்கு இந்த நோன்பு கும்பிடுபவர்கள் இங்கே வந்து வேண்டிய பொருள்களை வாங்கி கொண்டு போவார்கள். கறி விருந்தெல்லாம் இன்னைக்கு, நாளைக்கு நோன்பு. அதனால தான் வானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே பட்டாசு சத்தம், மேலே அங்கேயும் டபா டபான்னு ஒரே சத்தம், கலர் கலராக. காசை கரியாக்குறேன்னு சொல்லுவாங்க, எங்கள் அப்பா சொல்லுவாங்க, என்னத்துக்குடா காசை போய் கரியாக்குறேன்னு சொல்லிட்டு. அதாவது மிஞ்சி போகிறது கறி தான், எரிச்சிடும், அதுக்கப்புறம் கறி தான் மிஞ்சும். அப்படித்தான் இப்போ எல்லாரும் காசை கறியாக்குறாங்க. அப்படி ஒரு ஆனந்தம் அவர்களுக்கு. அது என்ன வருஷத்துக்கு எல்லா நாளுமா, எப்போதாவது தானே, வருஷத்துக்கு ஒரு நாள் தான். அதனால் அடிக்கலாம் வெடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வண்டியில் தான் போகணும். இப்போ தான் ஒரு வண்டி போச்சு அப்படின்னாங்க. பஸ்ஸு தான், வண்டினா பஸ்ஸு தான் போச்சுன்னாங்க. ஸோ அடுத்த வண்டிக்காக போகணும். கொளத்தூர் வரைக்கும் போயிட்டு திரும்பணும். மணி 6 கடந்து போச்சு. இது திரு.வி.க.நகர் பேருந்து நிலையம். எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அப்போ போக வேண்டியது தான். என்ன ஒரு 10 நிமிஷம் ஆகும். வெயிட் பண்ணுறாம ஒன்றும் தப்பு இல்லையே. அதுக்காக தான் இங்கே நிற்கிறேன். அதுக்காக ஒரு தீபாவளி நாளாச்சே, எங்கே பார்த்தாலும் ஒரே கூட்டம்தான். சில பேருக்கு அந்த நோன்பு கும்பிடுற பழக்கம் இருக்குது. அதுக்கு சில கயரெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதை வச்சு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் சென்னையில் தான் இந்த நோன்பு கும்பிட்றதெல்லாம். மற்ற ஊர்லலாம் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே வந்து சென்னையில் தான். ஏன்னா இங்கே தான் பலதரப்பட்ட மக்கள் இங்கே இருக்கிறாங்க. இந்த மார்வாடிலாம் நல்லா கொண்டாடுவாங்க. ஜைனர்கள் அவங்க வந்து நல்லா சிறப்பாக பட்டாசு கொளுத்துறது மட்டும் இல்லாமல் அவங்க விதவிதமான ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு அவங்க கொண்டாடுவாங்க. மார்வாடிகள், ராஜஸ்தானிகள் இவங்க தான் முக்கியமாக. ஸோ அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் அப்படி காட்டணும், வீடியோ போட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 நாட்டுக்காரவங்க நான் போடுற வீடியோலாம் பார்க்குறாங்க. சில நேரத்தில் ஜப்பான்காரவங்க பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒரு எனக்கு சந்தோஷம்தான். சிங்கப்பூர், மலேசியா எப்போவுமே அது ஈஸியாக போயிடும். இப்போ யூகேல சில பேர் பார்க்குறாங்க, அமெரிக்காவில் பார்க்குறாங்க, இன்னும் பல நாடுகளில் பார்க்குறாங்க. அதெல்லாம் என்னுடைய வீடியோ தான் நான் சொல்கிறேன், யூடியூப் வீடியோ சிதம்பரம் கொள்ளிடம். அதெல்லாம் எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். இப்படி எல்லாரையும் பார்க்கும்போது, அதெல்லாம் கேட்கும்போது மகிழ்ச்சி தான் எனக்கு. ஸோ நம்மளும் ஏதோ யூஸ்ஃபுல்லாக பண்ணுறோம், நம்மளையும் பார்க்குறாங்க, சில பேர் கருத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ மேலே நல்லா பட பட படன்னு அடிக்குது. எல்லாம் மொட்டை மாடியிலேருந்து சில பேர் அடிக்கிறாங்க பட்டாசு. அதெல்லாம் பல லட்ச ரூபா அவங்க வந்து இந்த பட்டாசுக்குன்னே செலவு பண்ணுறாங்க. ஒரே பட்டாசு சத்தம் தான்.